நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 11/5/2023 இந்த சம்ராதினுடைய நமக்கு ரெண்டாவது குழுக்கள். இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க பாருங்கள். நம்ம 8 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அடித்த நம்பர் வந்து 8 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக அடித்தாங்க. நம்ம என்ன ஒரு 8 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். இதான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிது. அதாவது ஏ போர்டுலேயும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கிடச்சிது, அதே மாதிரி சி போர்டுலேயும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கிடச்சிது. நமக்கு வந்து செம்மையாக வந்து நமக்கு ஏ போர்டு அஞ்சாம் நம்பர், இது நீங்கள் ஆல் போர்டு போட்டிருந்தா கூட கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு அழகாக பாஸ் ஆகிருக்கும். பட் இருந்தாலும் நம்ம இன்னும் முயற்சி பண்ணுறோம். ஏன்னா நமக்கு இப்போ தான் வந்து முதல் ட்ரா, ரெண்டாவது ட்ரா இதான் நமக்கு சொன்ன மாதிரி இது சம்ருதின் வந்து நமக்கு இதான் முதல் ட்ரா. ஏன்னா போன வாரம் வந்து நமக்கு அந்த அன்னைக்கு நம்ம லீவ் போடலை, நம்ம வந்து இந்த ட்ரா நம்ம எடுக்கலை. நம்ம வந்து அப்பயே வந்து நமக்கு ரெண்டு ட்ரா தான் ஆச்சு, ஒரு ட்ரா தான் ஆகுது. அதனால் நம்மளால் எடுக்க முடியாது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். பட் இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் போன வாரம் அடித்தாங்க இல்லையா, அதை மேட்ச் பண்ணி தான் நமக்கு ஆட வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா 0 12 வச்சு தான் நம்ம ஆட வேண்டியதாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம கணத்தில் ஓரளவுக்காவது நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. இனி போக போக நம்ம இன்னும் கூட சம்ருதினி எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். சம்ருதி சரிங்களா, அது வாயிலே வர மாட்டாங்குது. சரி பரவாயில்ல, இது எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம நீ போக போக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஒரு ட்ரா ரெண்டு ட்ராவெல்லாம் ஸ்டடி பண்ணவே முடியாது, இன்னும் கொஞ்சம் போகணும் சரிங்களா. அதுக்குள்ளே நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அந்த கம்பெனி அது பாக்கியதாரா, அது கூட நமக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம ஆடி இருந்தது சரிங்களா. ஏற்கனவே 50-50ங்கிற பேரில் வந்த நம்பர் தான் அது சரிங்களா. அதனால் அது கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடலாம் சரிங்களா. நாளைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் தேதி எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருமா. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/5/2025 நமக்கு பிடினா பாக்கியதாரா பிடியில் நமக்கு ரெண்டாவது ட்ரா. சரி ஓகே, இந்த ரெண்டாவது ட்ராவில் நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 477ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அடுத்து வந்து நமக்கு 535 நமக்கு என்ன பண்ணாங்க இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 505 இது எப்போ கொடுத்தது, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அப்போ இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ரெண்டாவது ட்ரா பிடி ரெண்டாவது ட்ரா. அப்போ நமக்கு இதில் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கலாம். 440 477, அடுத்து 535, அடுத்து வந்து நமக்கு 550 ஓகேங்களா. இதை பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு என்னோடய கெஸ் பிரகாரம் கண்டிப்பாக ட்ரையல் நம்பரும் நமக்கு 477ன்னு வந்ததுனாலையும், அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 505ங்கிறதுனாலையும், இன்றைக்கி நமக்கு வந்த நம்பர் 503 535, அதாவது 535ங்கிறதுனாலையும் நமக்கு எல்லாத்துலேயும் அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் எல்லாமே டபுள்ஸ் நோக்கி இருக்கிறதுனால கண்டிப்பாக நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள் சரிங்க. அப்படி டபுள்ஸ் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, ஏதாவது அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கா, இருந்தால் அதை வச்சு கொண்டு வரலாமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது சரிங்களா. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு சொல்லவே வேணாம் 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதுவே நமக்கு தெரியுது ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5க்கு 1, சி போர்டு 5க்கு 1 ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? பட் அப்படி தான் வரப்போகுது நான் சொல்ல வரல, இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா டபுள்ஸ் இருந்தாலே உங்களுக்கு நான் பெண்டிங்க்கான வாய்ப்புங்க அதிகமாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது நம்ம சொல்ல வேண்டாம், அது வந்துடும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இது கூட அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி தான். 3 4 10 சாரி 11 இவ்வளோ தான் பெண்டிங்கு. இது மூணாம் நம்பர். சரிங்க. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். 4 நம்பர் ஆல்ரெடி நமக்கு 2 2, சி போர்டில் வந்து 25, இவ்வளோ பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, இந்த பி போர்டில் ஒரு 20, சி போர்டில் ஒரு 6, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. நீ பி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை நாளைக்கு பார்த்து கிளியர் பண்ணிடலாம். அடுத்து வந்து நமக்கு 0 அஞ்சாம் நம்பர். ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13, 13 இன்னையோட சேர்த்து 14ன்னு வச்சுக்கோங்களேன், 14. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 17. இது அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3, பி போர்டில் 13, சி போர்டில் 33, அதிகமான பெண்டிங் நம்பர். இதுவும் நமக்கு ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? டபுள்ஸ்னால் எப்படிங்க? ஒரே நம்பர் ரெண்டு வாட்டி வைக்கிறது தான் டபுள்ஸு. ஒரே நம்பரை மூணு நம்பர் மூணு விதமாக வைக்கிறதுக்கு பேர் டபுள்ஸ் இல்லை இல்லை. அப்போ நமக்கு ரெண்டு நம்பர் எதெல்லாம் இருக்குது டபுள் நம்பராக இருக்குங்கிறத பார்த்தா தான் நமக்கு டபுள்ஸ் வைக்கிறாங்களான்னு தெரியும் இல்லையா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் 9 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 54 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் தான். எட்டாம் நம்பரும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து 9 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. ட்ராக்கு முன்னாடி 1 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அது நாளைக்கு தான் உங்களுக்கு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 அதிகமான பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் ஒரு 6, பி போர்டில் ஒரு 5, சி போர்டில் நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு ஒரு 2-3 ட்ராக்கு முன்னாடி. அதனால் ஒரு 2, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் கொண்டு வரோம். நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுக்குறேன், ரொம்ப சிம்பிளுங்க. எட்டாம் நம்பர் கொடுக்குறேங்க. ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன் உங்களுக்கு நல்லா தெரியும். அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆன நம்பர் வந்து எட்டாம் நம்பர் தான். அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் ரெண்டு போர்டுமே மேட்ச் ஆனாலும் ரொம்ப சந்தோஷப்படலாம். ஏன்னா அது ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா ஏ போர்டுலேயும் நமக்கு கிட்டத்தட்ட 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டுலேயும் ஒரு 54 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டுலேயும் நமக்கு என்னவா இருக்குது, ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துடுறோம். சரிங்களா? அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் பேசிக்காக நாளைக்கு ஏ போர்டுலேயும் அடிக்கலாம் அப்படிங்கிறதான் கணக்காக இருக்குது. அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 5. 5க்கு 4 வருமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் அப்படி தான் ஆடிருக்காங்க நிறைய ட்ரா. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க.
எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்ற நம்பர் அங்கே கொண்டு வர முடியாது. ஏன்னா எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது, பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுதுன்னா 4ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, 439க்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா 839க்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே 439, அதே மாதிரி 839, இந்த மாதிரி ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 4 8ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ரா மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் சான்ஸே இல்லை, 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏங்க ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து 3ஆம் நம்பர் 3க்கு தான் 5ஆம் நம்பர் வரும், 3க்கு தான் 7ஆம் நம்பர் வரும். அப்படியே 3க்கு 5, 3க்கு 7 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட 7ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது பி போர்டில். சரிங்களா? யாருக்காச்சும் பி போர்டில் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பர் பேசிக்காக பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர், எதுக்கு 6ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா, 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம், பி போர்டு 7 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே பெனிஃபிட் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இப்படி கணக்கு வந்துருச்சுன்னு எடுத்துங்க, ரொம்ப ரொம்ப அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 7 6ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதில் 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா இந்த மாதம் வந்து 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு எங்கேயுமே கிடைக்கல, அதிகமாக பெண்டிங் நம்பரும் கூட இல்லையா? நமக்கு வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 13 நாள்னால் இந்த ட்ராவே 12 ட்ரா தான் ஆச்சு, இன்னும் ஒரு ட்ராக்கு மேலேயே தான் இருக்குது. அப்போது அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 32 நாளாக சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டு நம்பருக்கான சாய்ஸில் உங்களுக்கு 7ஆம் நம்பர் இங்கே அதிக பெஸ்ட்டாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் அது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் நம்பரும் கொஞ்சம் இல்லைன்னு சொல்ல முடியாது. 6ஆம் நம்பரும் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக பி போர்டில் வர மாதிரி இருக்கு. ஏன்னா பி போர்டில் நிறைய நம்பர் வராமல் நிற்கிது. ஏன்னா இந்த மாதம் வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் 12 நாள். அதே மாதிரி பி போர்டில் வந்து அதையும் சொல்லிடுறேனே பாருங்கள். பி போர்டில் என்னென்ன நம்பர் அதிகமாக இருக்குன்னா 9 நம்பர் வந்து பி போர்டில் 12 நாளாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் பி போர்டில் வந்து நமக்கு 54 நாளாக இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 13 நாளாக இருக்குது பி போர்டில். பி போர்டு மட்டும் கணக்கு. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஒரு 13 நாளாக இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம மேலே 5ஆம் நம்பருக்கு போங்க. 5ஆம் நம்பர் ஒரு 20 நாளாக இருக்குது பி போர்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் பி போர்டை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே பெண்டிங் இல்லை. இப்போ இதில் எத்தனை இருக்குது? 1 2 3 4 5, 5 போர்டு பி போர்டு அப்படியே நிற்கிறதே தவிர நகரவே இல்லை. அந்த பி போர்டில் அங்கேயே தான் நின்றுட்டு இருக்கு. அந்த ஒரு துளி கூட நமக்கு பி போர்டு எடுக்கவே இல்லை. அங்கேயே தான் நமக்கு இந்த நம்பர்லாம் நிற்கிது. அதுலேயும் நம்ம குறிப்பாக 15 12 40 54 13 15 20 இதெல்லாம் வந்து நமக்கு எங்கே இருக்குது? பி போர்டில் மட்டுமே நிற்கக்கூடிய பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் கூட அந்த அளவுக்கு பெண்டிங் இல்லை. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் பெண்டிங்கான நம்பர் என்னென்ன இருக்குது? ஏ போர்டில் 4ஆம் நம்பரா, சி போர்டில் 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கா? அடுத்து 3ஆம் நம்பர் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து 7ஆம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 32 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதெல்லாம் சி போர்டை மட்டுமே குறிக்கக்கூடிய நம்பர். சி போர்டில் மட்டுமே 1ஆம் நம்பர் 33 நாள், 3ஆம் நம்பர் 10 நாள், 4ஆம் நம்பர் 25 நாள் சி போர்டில், 6ஆம் நம்பர் வந்து ஒரு 16 நாள், 7ஆம் நம்பர் 32 நாள். இதெல்லாம் ஒரு எதுக்காக கொடுக்குறேன்னா நீங்கள் ஒரு கிளியர் கட்டான ஒரு முடிவுக்கு வரணும். ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு இந்த மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுக்கணும். ஆனால் இப்போ நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் கொடுக்குறேன்னா நான் இல்லை, 3ஆம் நம்பர் தான் எனக்கு சி போர்டில் வருது. யாருக்காச்சும் சி போர்டில் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா அப்படின்னா ஆமாம், 1ஆம் நம்பர் கொடுக்குறேன். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். சரிங்க, நீங்கள் ஆல் போர்டு என்ன தாங்க கனெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க? ஆல் போர்டில் ஏதாவது உருப்படியாக மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 8ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது மாதிரிலாம் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 3ஆம் நம்பரை கூட 8ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். 8ஆம் நம்பர் அதிகமாக இருக்குது, கணக்கில் வருது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா பாருங்கள். எனக்கும் இது கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புள்ள நம்பராக தான் கொடுக்குறேன். அதே மாதிரி எனக்கு இந்த 2 நம்பர் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நான் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு எது வருதான்றதையும் பாருங்கள். 4 நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.